கோயில் சொத்துக்களை இங்கே இருக்கிற அரசு திருடுகிறது, வெளிநாடுகளுக்கு வந்து இதை பணமாக மாற்றுறாங்க, இங்கே இருக்கிற சிலைகள் வெளிநாடுகளுக்கு போயிடுச்சு.
அது ஒரு வாக்குமூலம் தான். என்ன வாக்குமூலம்னா, கோயில் சிலைகள் திருட்டு போகுது, இல்லை கோயில் சொத்து நகையெல்லாம் திருட்டு போகுது. சிலையை நகையெல்லாம் யார் பாதுகாக்கிறா? நீங்கள் இது வரைக்கும் மாட்டின கேஸ் எல்லாத்துலையும் எடுத்து பாருங்க, மெஜாரிட்டி யார் அக்யூஸ்ட் அப்படின்னா அங்கே இருக்கிற அர்ச்சகர் அக்யூஸ்டாக இருக்கிறார். கரெக்டாக? அதுவே ஒரு வாக்குமூலம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஹர்ஷதேவா ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருந்திருக்காரு தன்னோட செலவுக்கு. அவர் பயங்கரமாக குடிச்சிட்டு ஊர் சுற்றுவார், வேட்டையாடுவார், அந்த மாதிரி ஒரு மன்னர். அந்த செலவுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக கோயிலிருந்து சிலை எடுத்துட்டு வந்து உருக்குவாங்களாம். அதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. அதனால அந்த அந்த டிபார்ட்மெண்ட் பேர் டெஸ்ட்ராயர் ஆஃப் காட்ஸ் அப்படின்னு பேர். அதுக்கு பாஜக அரசு நீதிமன்றத்தில் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? We are safeguarding the devotees from the rapacity of the priestly class. பூசாரி வர்க்கத்தினரின் கொடூரமான பேராசையிலிருந்து நாங்கள் பக்தர்களை காக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்ப்பனர்களிலிருந்து நாங்கள் மக்களை காக்கிறோம். நம்ம சொல்லிய திமுக சொல்ல, பாஜக தான் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லுது. 2008 இதே நவம்பர் மாசத்துல மோடி அரசாங்கத்தின் தலைமையில குஜராத்ல காந்தி நகர்ல மட்டும் ஒரே சிட்டில ஒரே வாரத்துல 80 கோயில்கள் வந்து இடிச்சிருக்காங்க, என்க்ரோச்மெண்ட் சொல்லி. ஆனா இங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஃப்ரீ the temple அப்படின்னு வந்து சத்குரு ஒரு மூவ்மெண்ட் நடத்துவாரு, நிர்மலா சீதாராமன் வந்தா கோயில் பத்தி பேசுவாரு. மத்திய பிரதேஷ்ல மோடி போய் தமிழ்நாட்டுல கோயில்கள்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பேசுறாரு.
இந்த நோக்கம் வந்து ஏன் உங்களுக்கு வந்து மசூதிகள் மேலேயோ சர்ச்சுகள் மேலேயோ போக மாட்டேங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, ஏன் அதெல்லாம் அரசு கண்டுக்க மாட்டேங்குது?
அதுல ரெண்டு பொய் இருக்குது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
எல்லா விஷயத்திலுமே வெளியிலேருந்து பேசுறதுக்கு இது இந்துக்களுக்கு விரோதமான அரசு அப்படின்றத எல்லாருமே பிராண்ட் பண்ணி எழுதுறவங்க பல பேர் இங்கே இருக்காங்க, பேசுகிறவங்களும் பல பேர் இருக்காங்க. சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசின பேச்சு வந்து இப்போ ஒரு பூகம்பமாக இருக்குது. என்னன்னா, கோயில் சொத்துக்களை இங்கே இருக்கிற அரசு திருடுகிறது, வெளிநாடுகளுக்கு வந்து இதை பணமாக மாற்றுறாங்க, இங்கே இருக்கிற சிலைகள் வெளிநாடுகளுக்கு போயிடுச்சு அப்படின்ற ஒரு முக்கியமான அபாண்டமான குற்றச்சாட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். இங்கே இருக்கிற இந்து அறநிலையத்துறையை வந்து பல்வேறு கோயில் சொத்துக்களை மீட்டதை நம்மளுமே செய்திகளை பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க இந்த நிர்மலா சீதாராமன் பேசிய பேச்சை? அவங்க பேச்சினுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க நோக்கம் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அது வந்து இது ஒரு இந்து விரோத அரசு. இந்து விரோத அரசுன்றது மட்டும் இல்லாமல் இந்த மாநிலமே வந்து இந்து விரோத மாநிலமாக இருக்குது அப்படின்னு தமிழ் மக்களே வந்து ஒரு இந்து விரோத மக்கள் கூட்டமாக தான் அவங்க சித்தரிக்க முயற்சி பண்ணுறாங்க. அது நம்ம நெடுகாலமே பார்த்துட்டு வரோம். என்ன அப்படின்னா, பார்ப்பனர்கள் கையில் இருக்க வேண்டும், மற்றவங்க கையில் போச்சுன்னா அவங்க திருடுவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க பேசுகிறாங்க தெரியும். ஆனால்
திருடுறதா இருந்தால் கூட நாங்கள் தான் திருடணுன்றதை தான் அப்படி எடுத்துக்கலாமா அதை?
அது ஒரு வாக்குமூலம் தான். என்ன வாக்குமூலம்னா, கோயில் சிலைகள் திருட்டு போகுது, இல்லை கோயில் சொத்து நகையெல்லாம் திருட்டு போகுது. சிலையை நகையெல்லாம் யார் பாதுகாக்கிறா? அர்ச்சகர்கள் தான் பார்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய கமிஷனராக இருந்தாலும் அந்த கோயிலை நிர்வகிக்கிறவராக இருந்தாலும் அந்த கட்டத்துக்கு மேலே தாண்ட முடியாது. கருவறைக்குள்ளே நீங்கள் போக முடியாது. அங்கே பார்ப்பனர்கள் பெருவாரியாக அர்ச்சகர்கள் பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க தான். ஒன்றும் இல்லை, நீங்கள் இது வரைக்கும் மாட்டின கேஸ் எல்லாத்துலையும் எடுத்து பாருங்கள், மெஜாரிட்டி யார் அக்யூஸ்ட் அப்படின்னா அங்கே இருக்கிற அர்ச்சகர் அக்யூஸ்டாக இருக்கிறார். கரெக்டாக? அதுவே ஒரு வாக்குமூலம். ரெண்டாவது, அவங்க வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு பஞ்சாபில் விற்கிறாங்க, இல்லை வந்து நார்த் ஈஸ்டில் விற்கிறாங்கலாம் சொல்ல. அவங்க என்ன சொன்னாங்க, வெளிநாட்டில் இருக்கிற மியூசியத்தில் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போனால் கஸ்டம்ஸை தாண்டி போகணுமே, கஸ்டம்ஸ் யார் கண்ட்ரோல் இருக்குது?
ஏன் இங்கே இருக்கிற ஒரு காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து இது பண்ணலாம்ல, நீங்கள் அப்படி?
லஞ்சம் கொடுத்து இருக்குது, ஆனால் அது எந்த டிபார்ட்மெண்ட்? அது கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கடியில் இருக்குது. அது நீங்கள் வேறு கண்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, அங்கேருந்து காசு வருது. அந்நிய செலாவணி இந்தியாவுக்குள்ளே முறைகேடாக வருது அப்படின்னா அதை கண்காணிக்க, அந்த மணி லாண்டரிங் ஆக்டில் கண்காணிக்க வேண்டியது யார்? இடி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வச்சுருக்கிறீங்க, பார்ப்பனர்கள் திருடுறாங்க அப்படின்றதையும் வாக்கு மூலமாக கொடுக்குறீங்க. இப்போ இங்கே இந்து அறநிலையத்துறை எங்கே வந்தது? சரிங்களா? அதே போல் இப்போ என்ன கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, இங்கே இந்து அறநிலையத்துறை குறிப்பாக அதுவும் திமுக வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து சிலைகள் திருட்டு போகுது, கோயில் சொத்துக்கள் திருட்டு போகுது அப்படின்றது. இல்லை அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மன்னர்கள் வந்து கோயிலை சூறையாடினாங்க, முகமது கோரி வந்து சூறையாடினாரு, அவுரங்கசீப் சூறையாடினாரு, அலாவுதீன் கில்ஜி சூறையாடினாருன்னு பேசுவாங்க. ஆனால் நீங்கள் வரலாறு எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, சோழர்கள் காலத்துக்கு முன்புலேருந்தே இங்கே கோயிலில் வந்து சிலை திருட்டுகள் நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் பார்ப்பனர்கள் தான் திருடி இருக்காங்க அப்படின்றது வந்து ஆ. சிவசுப்பிரமணியம் வந்து இடைக்கால தமிழ்நாட்டில் கோவில் திருட்டு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த கட்டுரை. அது வந்து நீங்கள் தினமலரில் ஃப்ரீயாகவே இருக்குது, கீட்டுலேயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு இடத்துல இருக்குது, எடுத்து பார்க்கலாம். அதில் வந்து ஒரு 7 கேஸ் சொல்கிறாங்க இந்த மிடிவல் டைம்ஸ் அப்படின்னு சொல்கிற இடைக்கால தமிழகத்தில். அதில் வந்து கோயில் திருட்டில் 7 கேஸில் 5 கேஸ் வந்து பார்ப்பனர்கள் தான் திருடி இருக்கிறாங்க. ஆச்சா, மன்னர்கள் இங்கே சரி, தமிழ்நாடு தான் இப்படி, நீங்கள் தான் தமிழ்நாடே வந்து இப்படி இருக்குன்றீங்க இல்லையா? காஷ்மீரில் வந்து ஹர்ஷதேவான்னு ஒரு மன்னர் இருக்கிறார், 11ஆம் நூற்றாண்டில் ஒரு மன்னர். இப்போ அவரை பற்றி நம்ம வந்து வெள்ளைக்காரெல்லாம் வரலாறு எழுதுகிற ஒரு கல்ஹானான்ற ஒரு பார்ப்பனர் 12ஆம் நூற்றாண்டில் ராஜதரங்கினின்னு ஒரு இது எழுதுறாரு. அதுதான் வந்து நம்மளுக்கு காஷ்மீரை பற்றிய பெரிய வரலாற்று ஆவணம். ஏன்னா அப்போயே அவர் வரலாறு எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஹர்ஷதேவா ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருந்துருக்காரு. அவர் அரசாங்கத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருந்துருக்காரு. அது எதுக்குன்னா தன்னோட செலவுக்கு, அவர் பயங்கரமாக குடிச்சிட்டு ஊர் சுற்றுவார், வேட்டையாடுவார், அந்த மாதிரி ஒரு மன்னர். அந்த செலவுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக கோயிலேருந்து சிலை எடுத்துகிட்டு வந்து உருக்குவாங்களாம். அதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. அதனால அந்த அந்த டிபார்ட்மெண்ட் பேர் டெஸ்ட்ராயர் ஆஃப் காட்ஸ் அப்படின்னு பேர். அதில் எவ்வளோ இதாக பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த சிலையில் வந்து ஒரு இது இருக்குது. இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு சுபிக்ஷம் இருக்குது, கடவுளோட அருள் இருக்குது. இப்போ அது போகணும், அது கடவுள் தன்மையை புனிதத்தன்மையை இழக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் சுற்றி நின்று அது மேலே வந்து சிறுநீர் கழிப்பதும் மலம் கழிப்பதும் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ஓகேப்பா இவ்வளோ செஞ்சால், அதாவது இத்தனை பேர் சிறுநீர் கழிச்சதுக்கு அப்புறம் தான் அதில் இருக்கிற புனிதத்தன்மை போகும் அப்படின்னு ஒரு அளவு செஞ்சு அதுக்கப்புறம் அதை குளிப்பாட்டி சிலையை உருவாக்குவாங்களாம். இந்த மாதிரி தான் வரலாறு நடுக இருந்திருக்கு. அவர் வந்து இந்து கோயில்கள் மட்டும் கிடையாது, பௌத்த கோயில்கள், சமண கோயில்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கியிருக்காரு அப்படின்றது தான் வரலாறு. இப்போ வரலாறு நடுவே சிலை திருட்டுகள் இருக்குது. அந்த சிலை திருட்டுகளுக்கு காரணமாகத்தான் இந்து அறநிலையத்துறையை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி திருட்டுகள் நடக்கக்கூடாது. இது நம்ம சொல்ல தேவையில்ல, டிஎம்கே சொல்ல தேவையில்ல, நீதி கட்சி சொல்ல தேவையில்ல, அதிமுக சொல்ல தேவையில்ல, பாஜக சொல்லுதுங்க. எங்கன்னா மகாராஷ்டிராவில் பந்தர்பூர் டெம்பிள்ஸ் ஆக்ட் 1973ன்னு ஒரு சட்டம் இருக்குது. இங்கே எப்படி வந்து ஹிந்து என்டோமெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கே கோயில்களை நிர்வகிக்கிறதுக்காக மாநில அரசுக்கு ஒரு சட்டம் இருக்குதாங்க. அதை எதிர்த்து இங்கே இப்போ ஆட்சி நடக்கிறது யார்? மகாராஷ்டிராவில் பாஜகவும் சிவசேனாலேருந்து உடச்சிட்டு வந்த ஒரு பிரிவு தான் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் அங்கே பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து யார் கேஸ் போடுறாங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்து சுப்பிரமணிய சாமி கேஸ் போடுறாரு. அவர் தான் தெரியும்ல, எப்போ பார்த்தாலும் செல்ஃப் கோல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பார். அவர் வந்து அந்த மாதிரி ஒரு செல்ஃப் கோலில் போடுறாரு. போட்டுட்டு சொல்கிறாரு, இது வந்து இந்து பக்தர்களின் உரிமை மீறல், இது அடிப்படை உரிமை. அதாவது வந்து ஆர்டிகல் 25 என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்துக்கும் அவங்கவுங்க மத நம்பிக்கையை வந்து ஏற்றுக்கிறதுக்கான உரிமை இருக்குது அப்படின்றது, அது மேலே கால் வைக்குது இது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பாஜக அரசு நீதிமன்றத்தில் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? We are safeguarding the devotees from the rapacity of the priestly class. Rapacity அப்படின்னா கொடூரமான பேராசை. ப்ரீஸ்ட்லி கிளாஸ்னா பூசாரிகள், அதாவது பூசாரி வர்க்கத்தினரின் கொடூரமான பேராசையிலிருந்து நாங்கள் பக்தர்களை காக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்ப்பனர்களிலிருந்து நாங்கள் மக்களை காக்கிறோம். நம்ம சொல்லிய திமுக சொல்ல, பாஜக தான் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லுது. அப்போ அவங்களுக்கே தெரியுது இந்த மாதிரி ஒரு நிர்வாகம் இல்லை அப்படின்னா அதை வந்து எல்லாரும் திருடுறாங்க, அதை வச்சுட்டு காசு வசூல் பண்ணுறாங்க கோயிலில் இருக்கிறவங்கன்னு தெரியுது. கரெக்டாக? அப்போ இது அவங்க நிர்வாகம் இப்படி தான் இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன் இங்கே டெம்பிள்ஸ்லாம் வந்து உடைக்கிறாங்க, கோயிலை வந்து தரமட்டமாக்குறாங்க, இது இந்து விரோத அரசுன்னு சொல்கிறாங்க இல்லையா? 2008இல் இதே நவம்பர் மாதத்தில் மோடி அரசாங்கத்தின் தலைமையில் குஜராத்தில் காந்தி நகரில் மட்டும் ஒரே சிட்டியில் ஒரே வாரத்தில் 80 கோயில்கள் வந்து இடிச்சிருக்காங்க, என்க்ரோச்மெண்ட்டுன்னு சொல்லி. அப்போ இவங்க எல்லா வேலையும் பண்ணுறாங்க. இவங்களும் கோயிலை தங்களோட நிர்வாகத்திலாம் வச்சுருக்கிறாங்க. இவங்க இடிச்சும் தள்ளுறாங்க. உத்தரகண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சட்டத்துக்கு கீழே டெம்பிள்ஸை வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறதுக்கு எல்லா உரிமைகளையும் தங்களுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே மட்டும் வந்துட்டு அரசு நிர்வகிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இங்கே அரசு அப்படிங்கிறது யாராக இருக்குது? இது வந்து இந்துக்கள் கையில் இல்லை கோயில்கள் அப்படின்றாங்க. இங்கே ஹிந்து என்டோமெண்ட் ஆக்ட் படி, இந்த இந்து அறநிலைத்துறை படி யார் அங்கே பொறுப்பில் இருக்கலாம் அப்படின்னா ப்ராக்டிசிங் ஹிந்துஸ். நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியர்லாம் அந்த பதவிக்கு போட முடியாது. அதே போல் எந்த இந்துவாவும் போட முடியாது. இப்போ வந்து அரசியலமைப்பு சாசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு கிறிஸ்தவாவோ இஸ்லாமியராவோ இதுவாவோ அதுவாவோ இல்லைனா நீங்கள் இந்து அப்படின்னு சொல்லுது. அப்படியெல்லாம் கூட கிடையாது. அப்போ ஏன்னா வந்து ஒரு பெரியாரிஸ்டோ யார் வேணாலும் வந்து இந்துன்னு கிளைம் பண்ணிக்கலாம், ஒரு நாத்திகரோ கடவுள் மறுப்பாளரோ அப்படி கூட கிடையாது. ப்ராக்டிசிங் ஹிந்து, அவர் வந்து இந்து மதத்தை தினசரி வாழ்க்கையில் கடைபிடிக்கிறவராக இருந்தால் மட்டும்தான் அந்த பொறுப்புக்கு போட முடியும். அப்போ இன்னுமே இந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது, இந்து அறநிலையத்துறை இந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. அதுவும் எல்லா கோயிலெலாம் கிடையாது. இன்றைக்கி சத்குரு ஒரு கோயில் வச்சிருக்காரு, அதை போய் அரசு ஆக்கிரமிச்சுக்கிச்சா? இஸ்கான் டெம்பிள் எவ்வளோ டெம்பிள் இருக்குது, சாய்பாபா கோயில் எவ்வளோ கோயில் இருக்குது, நீங்கள்லாம் சேர்ந்து காசு போட்டு டெம்பிள்லாம் கட்டுறீங்க, அதெல்லாம் இல்லை. காலாகாலமாக ராஜாக்கள்கிட்ட எந்த கோயில் இருந்ததோ அந்த கோயில் தான் அரசு நிர்வகிக்குது. ஆனால் இவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா அது இந்துக்கள்கிட்ட இல்லை. ஸ்ரீராம் வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு, இந்த பிஜேபிக்காக டிவிலாம் பேசுவார், அவர் வெளிப்படையாக போய் சொல்கிறாரு, குருவாயூர் கோயிலில் வந்து காசு எடுத்துகிட்டு போய் மசூதி கட்டுறாங்க அப்படின்னு. அங்கேயே கேட்குறாரு, நெறியாளர் கேட்குறாரு, எங்கெங்க எவிடன்ஸ்னா அதெல்லாம் என்கிட்ட கிடையாதுங்கன்றாரு. அப்போ இவங்களால ஓப்பனாக போய் சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னா இந்த இந்து அறநிலையத்துறை கோயிலிருந்து எடுக்கிற காசை பள்ளிக்கூடம் கட்டுது, அன்னதானம் போடுது, இந்த மாதிரி சேவைகள் செய்யுது. ப்ளஸ் இப்போ இவங்க இருக்கிறனால தான் வந்து எல்லாரும் கோயிலுக்குள்ளே வர முடியுது. இல்லைனா அதுக்கும் பெரிய தடை இருந்திருக்கும். இவங்களே தனி சொத்தாக வச்சுக்கிட்டு இவங்களே வந்து ஜெயரஞ்சன் வந்து அவரோட இதில் சொல்கிறாரு, புத்தகத்தில் சொல்கிறாரு, 1960களுக்கு முன்னாடி டெல்டா பகுதிகளில் மட்டும் 62-63% விளைநிலங்கள் கோயில் கட்டுப்பாட்டில் இருந்துதான். அப்போ அந்த நிலை மாறி இருக்குது இன்னைக்கு. அதே போல் இங்கே கடந்த 2 வருஷத்தில் தமிழக அரசாங்கத்தின் கீழ் இந்து அறநிலையத்துறை வந்து ஒரு 4500 கோடிக்கு போதுமான ஒரு 5000 ஏக்கரை வந்து பறிமுதல் பண்ணியிருக்கு தவறாக.
இத்தனைக்கும் அது முக்கியமான இடங்கள். பூந்தமல்லி மெயின் ரோட்ல, இங்கே வடபழனியில் நம்மளே நேரடியாக பார்த்துருக்கோம் அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது முக்கியமான இடங்கள் எல்லாம் என்கரேஜ் பண்ணிப்பாங்க. நம்ம அப்படியே பார்க்கவே இல்லைன்னா ஏதாவது அவங்களே ஒரு இன்ஸ்டிடியூஷன் கட்டிக்கிடுவாங்க, காலேஜ் கட்டிக்கிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் இருந்தது.
ஏன் இதை அரசு தான் செய்யணுமா? அங்கே இருக்கிறவங்ககிட்டயே ஒரு பொறுப்பு ஒப்படைச்சு அதை கண்காணிக்கலாம்ல, அது மாதிரி பண்ண முடியாதா?
இல்லை, அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அரசு மேற்பார்வை தான் பார்க்குது, அரசே எடுத்து நடத்தலாம், அரசு ஒரு மேற்பார்வை தான் பார்க்குது. மற்றபடி அங்கே இருக்கவங்க தானே அதை மேனேஜ் பண்ணுறாங்க. அந்த டெம்பிள் ட்ரஸ்ட் ஆகட்டும், அங்கே இருக்கிற அர்ச்சகர்களாகட்டும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, 2000 பேருக்கு மேலே அர்ச்சகர் தேவைன்றாங்க. ஏற்கனவே வந்து ஒரு 271 பேர் வந்து படித்து முடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அப்பாயின்மெண்ட்டை போடுங்க அப்படின்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அப்பாயின்மெண்ட்டை போடலன்னா என்ன என்ன வானம் இடிஞ்சா விழுந்துற போகுது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்குது.
ம். ம்.
அப்போ நீங்கள் பாருங்கள், அது அரசாகட்டும், அதாவது ஒன்றிய அரசாகட்டும், இல்லை வந்து அதை வைக்கிற பாஜகவாகட்டும், சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் வந்தால் ஒரு பார்ப்பனிய மனநிலைக்கு எல்லாரும் வந்துக்கிறாங்க.
ம்.
அப்போ இங்கே பிரச்சனை அப்படிங்கிறது ஏன் வந்து இதே வந்து குஜராத்லேயோ மகாராஷ்டிராலையோ அங்கேயும் இப்படி தானே இருக்குது. அங்கே ஏன் இந்த பிரச்சனை, அங்கே ஏன் இந்த பிரச்சாரங்கள் எடுக்கப்படல? கோயில்கள் வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது, அதை விடுவிக்கணும் அப்படின்னு இல்லை.
ம்.
ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ the temple அப்படின்னு வந்து சத்குரு ஒரு மூவ்மெண்ட் நடத்துவார், நிர்மலா சீதாராமன் வந்தால் கோயில் பற்றி பேசுவார், மத்திய பிரதேசில் மோடி போய் தமிழ்நாட்டில் கோயில்கள்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்குன்னு பேசுகிறாரு. ஸோ இது வந்து ஒரு தொடர்ந்து அவங்க கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வந்து எல்லாத்துக்கும் ஜனநாயகப்படுது கோயில் அப்படிங்கிறது தான் மெயின் பாயிண்டாக இருக்குது.
இப்போ இந்த பிரச்சாரத்தால் இவங்க என்ன சாதிக்க விரும்புகிறாங்க? இப்போ கோயில்களை மீட்கணுன்றது ஒன்று, இன்னொரு பக்கம் வேற ஏதாவது பின்னணி ஏதாவது இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது ம்.
இது தேர்தல் தான் முழுக்க முழுக்க. அவங்க வந்து கோயிலை விடுவிக்கிறாங்களோ இல்லையோ, அதை சாக்கா காட்டி மக்களை வந்து இந்த அரசுக்கு எதிராக திருப்புறது.
ம்.
அது வந்து டிஎம்கேன்னு கிடையாது. இந்த நடவடிக்கையை யார் எடுத்திருந்தாலும் அதான் பண்ணுவாங்க. இதான் சொல்கிறேன் இல்லையா, கேரளாலையும் இதே தான் இருக்குது.
ம்.
அங்கே கம்யூனிஸ்ட்டு இவங்களுக்கு எதிரி. அப்போ அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, குருவாயூர் தேவஸ்தானத்துலேருந்து காசு எடுத்து மசூதி கட்டுறாங்க, இல்லை சபரிமலையிலேருந்து ஏற்கனவே அதனால தான் சபரிமலை வந்து ஒரு பெரிய அடியாக இருந்தது.
ம்.
சபரிமலையில் பெண்கள் உள்ளே போகலாம் அப்படிங்கிறத வச்சு ஏன் பெருசாக அரசியல் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி எதிரிகளை வந்து நம்ம முன்னாடி ஆளுநர் பற்றி முன்னாடி நேர்காணலில் பேசும்போது சொன்னோம், அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து பயன்படுத்துகிறாங்க. எதெல்லாம் கையில் கிடைக்குதோ எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அது வந்து பெண்கள் மீதான விஷயமாக இருக்கட்டும், தலித்துகள் மீதான தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை கோயில் விவகாரமாகட்டும், எல்லாமே அவங்களுக்கு வந்து எதிரில் இருக்கவங்கள தாக்குறதுக்கு ஒரு ஆயுதம் தானே ஒழிய, அங்கே கோயில் மேலே ஒரு பெரிய அக்கறை, பக்தர்கள் மேலே பெரிய அக்கறை அப்படின்றதெல்லாம் கிடையாது. பக்தர்கள் மேலே பெரிய அக்கறைனா அனைத்து சாதனும் மச்சராகணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து போராடலாமே. ஏன் சிதம்பரம் கோயிலில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, சாதி பேரை சொல்லி தலித்துகளை திட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம்.
அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க. ஒரு வன்னியர் பெண்ணை வந்து சாதியை சொல்லி திட்டி கொடூரமாக தாக்குறாரு அங்கே இருக்கிற தீட்சிதர். அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் போராடலாம். அவங்களும் இந்து மக்கள் தானே. அப்போ உங்களுக்கு இந்து மக்கள் மேலாம் வந்து எந்த இதுவும் கிடையாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கணும். எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு இங்கே வந்துட்டு திருப்பியும் பார்ப்பனர்களின் கையில் எல்லா கண்ட்ரோலும் போகணும் அப்படிங்கிறது தான் இங்கே. ஏன் அப்படின்னா இப்போ வந்து கோயிலை வந்து அரசுலேருந்து விடுவிச்சா பார்ப்பனர் கையில் கொஞ்சம் ஜக்கி வாசுதேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் எல்லாம் உங்கள் ஆளுங்கெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு மார்க்கெட் பண்ணி நீங்கள் அதுலேருந்து காசு சம்பாதிப்பீங்க, இங்கே இருக்கிற மக்களை சுரண்டுவீங்க, அந்த சுற்றி இருக்கிற மக்களை அடித்து விரட்டுவீங்க, எல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுதான்
இந்த நோக்கம் வந்து ஏன் உங்களுக்கு வந்து மசூதிகள் மேலேயோ சர்ச்சுகள் மேலேயோ போக மாட்டேங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, ஏன் அதெல்லாம் அரசு கண்டுக்க மாட்டேங்குது?
அது வந்து ஒரு அதில் ரெண்டு பொய் இருக்குது. ஒன்று மசூதியை கண்டுக்கிறது இல்லைன்னு கிடையாது, அதுக்கு தான் வக்ஃப் போர்டு இருக்குது. எப்படி இந்து அறநிலையத்துறை இருக்கோ வக்ஃப் போர்டு மூலியமாக மசூதிகள் எல்லாத்தையும் கண்காணிச்சு தான் அரசு. மசூதிகளில் வர காசுலேருந்து செலவு பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் கணக்கு கொடுக்கணும் அரசுக்கு. தேசிய லெவல்லையும் இருக்குது, நம்ம ஊர்லேயும் அதுக்காக இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இந்த வழிபாட்டு அப்படின்றதே விட்டுருவோம். கொரோனா காலத்தில் அரிசி, பருப்பு, அப்புறம் அந்த புரோட்டீனுக்காக அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க, சுண்டெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? அதை விநியோகம் பண்ணுறதுலேயே அவங்க வந்து வக்ஃப் போர்டோட உதவியெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இங்கே இருக்கிற இஸ்லாமிய மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்றதெல்லாம் பார்த்தாங்க. அப்போ வக்ஃப் போர்டு அப்படிங்கிறதும் அரசாங்கத்தோட தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்போ முஸ்லீம்களை கண்காணிக்கிறது இருக்குது மசூதிகளை. கிறிஸ்தவர்கள் கட்டுற சர்ச்சை ஏன் கண்காணிக்கிறதுனா அதே முன்னாடி சொன்ன ரீசன் தான். இப்போ இங்கே இஸ்லாமிய அரசர்கள் இருந்திருக்கிறாங்க, நீங்கள் இந்து அப்படின்னு சொல்கிற அரசர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க கட்டுப்பாட்டில் எந்த வழிபாட்டு தலங்கள்லாம் இருந்ததோ அதையெல்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அதெல்லாம் எதெல்லாம் மசூதியாக இருந்ததோ அதெல்லாம் வக்ஃப் போர்டில் வந்துருச்சு. எதெல்லாம் கோயில்களாக இருந்ததோ அதெல்லாம் இந்து அறநிலையத்துறை வந்துச்சு. ஆனால் சர்ச்சு அப்படிங்கிறது எந்த காலத்துலையும் இங்கே அரசு கட்டினது கிடையாது. இப்போ வெள்ளைக்காரன் காலத்திலே பார்த்தீங்கன்னா காலனி அரசு எந்த இதையும் கட்டினது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அவங்க செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், அதாவது வந்து செக்யூலரிசம் அப்படின்றது அந்த தேசங்கள்லாம் என்ன அப்படின்னா அரசு மதத்தில் தலையிடாது, மதங்கள் அரசில் தலையிடாது அப்படின்னு. இது வந்து உடனே ஓ அவன் அவ்வளோ நல்லவனா, அவன் நல்லவன்றது கிடையாது, அவனுக்கு அதில் ஒரு தேவை இருந்தது. ஏன் அப்படின்னா ப்ராட்டஸ்டன்டிசம், கேத்தலிசிசம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட சண்டை இருந்து ஒரு 2 நூற்றாண்டுகள் வந்து உள்நாட்டு போராவே நடந்துட்டு இருந்துச்சு அங்கே வெள்ளைக்கார நாட்டில். அதனால் அவன் என்ன பண்ணானா, ஐயோ நானும் உந்தில் தலையிட மாட்டேன், நீ எந்தில் தலையிட மாட்டேன், இது என்ன அப்படின்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, சர்ச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் உள்ளே வர மாட்டேன். சர்ச் என்ன சொல்லிச்சுன்னா நீ அரசில் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் தலையிட மாட்டேன், நம்ம 2 பேரும் அடிக்கிற கொள்ளையெல்லாம் தனியாக அடிச்சுக்கிறோம் மொழியே சேர மாட்டோம் அப்படின்றது. அதனாலே அவங்க என்ன பண்ணாங்கன்னா இங்கே வந்து அவங்க சர்ச்சு கட்டுறதோ இல்லை அவங்க வந்து கிறிஸ்துவத்தை பரப்புறதோ எதுவும் பண்ணல. இங்கே வந்து அதை தனியாக வந்து மிஷினரிகள் தனியாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் சர்ச்சு கட்டினாங்க. இன்ஃபேக்ட் ஈஸ்ட் இந்தியா company இருந்தபோது 19ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் அவங்க செயல்பாடுகள் இவங்க செயல்பாடுகளோட முரண்படுது அப்படின்னு சொல்லி அவங்கள தடையெல்லாம் செஞ்சாங்க. நீங்கள் இங்கே மிஷினரி வேலை பார்க்கக்கூடாதுன்னு தடையெல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் அந்த தடையை நீக்கினதுக்கு அப்புறம் தான் காலனி ஆட்சியில் அவங்களுக்கும் உரிமை இருக்குது, அது ஒரு ஜனநாயகம், அதாவது அந்த ராணியின் ஆட்சியின் கீழே வந்து அரசின் ஆட்சியில் வந்து எல்லாத்துக்கும் உரிமை இருக்குன்ற அடிப்படையில் தான் அவங்க வந்து இங்கே சர்ச்சைகளை கட்டுறாங்களோ ஒழிய இங்கே அரசு எந்த வரி பணத்தை வச்சுலாம் இங்கே சர்ச்சு கட்டல. ஆனால் மசூதிகளை கட்டியிருக்கு, அதே போல் வந்து கோயில்களை கட்டியிருக்கு. அதனால தான் வந்து அரசு நிர்வாகத்தில் இருக்குது அப்படின்றது.
அரசின் மூலமாக நிறுவப்பட்டவைகளை அரசு கண்காணிக்கணுன்ற திட்டம் தான் அதில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.